வாழ்க்கையில நிறைய ஏமாறுவாங்க. ஏன்னா இந்த ஏபி தனுசுல இருக்கவங்க பிளானிங் போடுவாங்க, எக்ஸிகியூஷன் அப்படின்னு வரப்ப ஒரு சில இடங்கள்ல கோட்டை விட்டுருவாங்க. ஏல இருக்கவங்க வந்து தாம் பாட்டுக்கு இருக்கிற ஒரு டைப்பா இருக்கும். இந்த தனுசுல இருக்கவங்களுடைய ஓட்டம் வேற மாதிரி இருக்கும், இவங்களுடைய உலகம் வேற மாதிரி இருக்கும். எங்கேயுமே இந்த ஏ செட் ஆகாது. ஒரு ஏபி உங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டா இருக்காங்க, லைஃப் பார்ட்னரா இருக்கிறாங்க, கூட பக்கத்திலே இருக்கிறாங்கன்னா கூட இவங்களுக்கு லக்கு தான். இந்த ஏபிலாம் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னராலாம் வந்துட்டாங்க அப்படின்னா குரோத் அபரிதமா இருக்கும்.
retro aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடன் இருப்பவர் அஸ்ட்ராலஜர், ரைட்டர் திருமிகு ஜீவிதா சுரேஷ் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதே மாதிரி ஒவ்வொரு பிளட் குரூப்புக்கும் ஒவ்வொரு குணாதிசயம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நீங்கள் சொல்லியிருந்தீங்கல்ல. ஸோ அது மாதிரி அவங்கன்னா இப்போ ஒரு ஓ பாசிட்டிவ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அவங்களோட குணாதிசயம் எப்படி இருக்கும், அப்படி அவங்களோட கேரக்டர் எப்படிப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா பிளட் குரூப்புக்கும் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நம்ம ராசிக்குள்ளே போகலாம்.
பொதுவாக நம்ம வந்து ராசி, லக்னம், நட்சத்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். லக்னம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட வாழ்க்கையோட திசையை லக்னம் சொல்லும். ராசி அப்படிங்கிறத அந்த திசைக்குள்ள நம்மளுடைய மனநிலைமை என்ன அப்படிங்கிறத சொல்லும். நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையோட சூட்சுமங்களை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லும். இது எல்லாமே ஒன்னோட ஒன்று கனெக்டட் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய ரத்தமும் இதில் சம்மந்தப்பட்டது. எந்த டிஎன்ஏக்குள்ள நம்ம பிறந்து வரோம், இந்த ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ஒவ்வொரு பிளட் குரூப் நம்ம கேரி ஆன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கணும் ஒரு விஷயம் இருக்கு. அப்போ இந்த பிளட்டுங்கிற விஷயம் என்ன பண்ணும் அப்படின்னா இந்த ராசிகளுக்குன்னு சில தத்துவங்கள் அப்படிங்கிறது ஒன்று உண்டு இல்லையா? இந்த வாழ்க்கை அமைப்புன்னு ஒன்று இருக்கு. அப்போ ஒரு பர்டிகுலர் பிளட் குரூப்பு இந்த ஒரு ராசி அமைப்பினருக்கு வரப்போ இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது, ரெஸ்பாண்ட் பண்ண போகுது, இது எப்படி ரியாக்ட் பண்ண போகுது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். இப்போ ஓ அப்படின்னு எடுத்துக்கிறோம் அப்படின்னா ஓக்கு வந்து ஒரு வாரியர் குணம் அப்படிங்கிறது ஒன்று உண்டு. என்ன ஏதுன்னே கேட்காம எந்த எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஓக்கு இருக்கும். எப்படி இருந்தாலும் அதை முடிச்சிருவாங்க அப்படிங்கிறது ஒன்று ஒரு ஓக்கு அந்த கேரக்டர் உண்டு. இப்போ ஏ எடுத்துக்கிறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏ கிட்ட வந்து ஒரு டிசிப்ளின் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து ஏ ஃபாலோ பண்ணும். ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்க ஏ அப்படின்னா முடிக்காம விட மாட்டாங்க அப்படிங்கிறதுனால அந்த ஏவை வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் லெவல் அப்படிங்கிற மாதிரி வச்சாங்க. நெக்ஸ்ட் பார்க்குறப்போ பி, பிக்கு ஒரு குணாதிசயம் என்னன்னா கிரியேட்டிவிட்டி அதிகம், சுயநலமும் அதிகம். ஃபர்ஸ்ட் தனக்கு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த பி பார்க்கும். இந்த ஏ பி தான் வந்து உள்ளதுலேயே வந்து ஸ்மார்ட்டான ஒரு பிளட் குரூப் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவங்க பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட், செம்மையா பிளான் போடக்கூடியவங்க, ஈஸியாக போரும் இவங்களுக்கு அடிச்சிரும். அந்த ஏவோடைய கேரக்டரும் பியோடைய கேரக்டரும் சேர்ந்தது தான் இந்த ஏபி அப்படிங்கிறது. ஏபி எல்லாம் எப்படி இருந்தாங்கன்னா ரொம்ப இந்த ஹை லெவல், இந்த கிட்டத்தட்ட நம்ம சகுனி ரேஞ்சுக்கே சொல்லலாம், அந்த அளவுக்கு பிளான் போடக்கூடியவங்க. பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் ரெண்டு விஷயத்துக்குமே வந்து இந்த ஏபி அப்படிங்கிறவங்க யூஸ் பண்ணாங்க. அந்த டைம்ல எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ஜாப்பனீஸ் தான் கண்டுபிடிச்சாங்க அப்படின்லாம் சொன்னது உண்டு. ஆனா கண்டுபிடிச்சது யாருன்னா நம்மளுடைய சித்தர்கள். போகர் வந்து நிறைய உலகம் சுத்தினார், ஜப்பான் போனார், சைனா போனார். இப்படிலாம் போனப்போ அவருடைய ஓலைச்சுவடைகள்ல இருந்த ஒரு விஷயம்தான் இது, ரத்தம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். வாதம், பித்தம் இதெல்லாம் சேர்ந்து வச்சு இந்தந்த ரத்த அமைப்புல இருக்கவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னோடனே அந்த டைம்ல வாருக்கு சூஸ் பண்ணாங்க இல்லையா, வாருக்கு சூஸ் பண்ணப்ப இந்த கேட்டகரி பேசிஸ்ல தான் சூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த ராசி எல்லா அமைப்பையும் தாண்டி ஒரு பிளட் குரூப்பை வச்சு ஒரு மனிதருடைய கேரக்டர் இதுதான் ரொம்ப ஈஸியா வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ நான் அதே மாதிரி இப்போ ஒவ்வொரு பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் இதுதான் அப்படிதான் இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டீங்க. இப்போ இந்த ராசியில் ஒவ்வொரு ராசிக்கும் அதில் இருக்கிற பிளட் குரூப்போட கேரக்டர்ஸ் எப்படி இருக்கும், இந்த ராசியில் இருக்க பிளட் குரூப்போட வேற எந்த ராசியில் இருக்க பிளட் குரூப் வந்து சேர்ந்துச்சுன்னா அவங்களுக்கு நல்லா இருக்கும் வாழ்க்கை, இந்த திருமணம் வந்து நடக்கிறதுக்கு எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த பிளட் குரூப்புக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த தனுசு ராசியில் இருக்க அந்த பிளட் குரூப் அவங்களோட குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இப்ப தனுசுல ஓ இருக்காங்க அப்படின்னா இவங்க எதுக்குமே துணிஞ்சவங்க அப்படின்னு சொல்லலாம், ரொம்ப அட்வென்ச்சரஸ் ஆனவங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ஓல இருக்கவங்களுடைய இது எப்படி இருக்குன்னா, இந்த என்ன செஞ்சாலும் வெளியே மாட்டிக்க மாட்டாங்கன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இந்த துருத்துருன்னு இருக்கிறது, எல்லா கேம்ஸ்லையும் பார்ட்டிசிபேட் பண்ணுறது, என்ன கேம் விளையாண்டாலும் வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது தனுசுல இருக்க ஓக்கு வந்து உண்டு. கிட்டத்தட்ட லீடர்ஷிப் ஸ்கில் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங் இந்த தனுசுக்கு தான். இவங்கனால நிறைய பேர்த்த உருவாக்க முடியும் அப்படிங்கிறது தான் தனுசு ஓல இருக்கிறவங்க. இதே இது ஏல இருக்கிறாங்க அப்படின்னா எல்லாமே ஒரு டிசிப்ளின்குள்ள கொண்டு வரணும். டிசிப்ளின்குள்ள கொண்டு வந்து அப்புறம் எல்லை தாண்டாம எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி. இவங்கெல்லாம் வந்து இப்போ ஆர்மியில இருக்கிறாங்க. அந்த ஆர்மியில இருக்கவங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கும். ஆனால் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, லிமிட் தாண்ட மாட்டாங்க, ஆனால் ஹாப்பியாக இருப்பாங்க. அவங்களோட ஹாப்பினஸ் ஒரு சர்க்கிள்குள்ள உருவாக்குவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு அமைப்புல வந்து ஏ இருப்பாங்க. இந்த பி இருக்கிறாங்க தனுசுல அப்படின்னா இவங்களுக்கு டிராவலிங் ரொம்ப பிடிக்கும். புதுசு புதுசாக இடங்களை கண்டுபிடிச்சி ட்ராவல் பண்ணி போகிறது, மனசு ஃபுல்லாக எந்த ஊருக்கு போகலாம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இந்த சின்ன வயசுலேருந்தே இந்த பழைய விஷயங்களை அசை போட்டுட்டு இந்த பழைய பாட்டுங்களை எல்லாம் கேட்டுட்டு அப்படியே சந்தோஷமா போகிறதுன்னெலாம் ஒன்று இருக்கு இல்லையா, ரிவர்ஸ் போய் பார்க்கக்கூடியது. அதுக்கப்புறம் அதுக்கு அதை உருவாக்குறது, அந்த அந்த பழைய விஷயத்தை புதுசாக உருவாக்கி திருப்பி அதை என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, இதெல்லாம் வந்து பியில் இருக்கிறவங்க இருப்பாங்க. ஏபியில் இருக்கிற தனுசு எப்படின்னா கிட்டத்தட்ட மைண்டு ஃபிலாசபிக்கல் தாட்ஸ் தான் அவங்களுக்கு இருக்கும். லைஃப்ல நிறைய அனுபவிப்பாங்க, நல்லது கெட்டது எல்லாமே இந்த ஏபிங்கிறத அனுபவிச்சிரும். ஏன் அப்படின்னா ஜென்ரலாகவே தனுசு வந்து குரு சம்மந்தப்பட்டது அப்படிங்கிறப்போ மற்றவங்கள டெவலப் பண்ணக்கூடிய இதெல்லாம் இருக்கும். வாழ்க்கையில நிறைய ஏமாறுவாங்க. ஏன்னா இந்த ஏபி தனுசுல இருக்கவங்க பிளானிங் போடுவாங்க, எக்ஸிக்யூஷன் அப்படி வாழ்க்கையில நிறைய ஏமாறுவாங்க. ஏன்னா இந்த ஏபி தனுசுல இருக்கவங்க பிளானிங் போடுவாங்க, எக்ஸிக்யூஷன் அப்படின்னு வரப்ப ஒரு சில இடங்கள்ல கோட்டை விட்டுருவாங்க. பொறுப்புங்கிறது மிஸ் ஆயிடும். அந்த பொறுப்பு மிஸ் ஆகி மிஸ் ஆகி என்ன ஆகும் அப்படின்னா வாழ்க்கை ஒரு விரக்தி நிலைக்கு இந்த ஏபி கொண்டு போகும். இந்த ஏபி ஒரு தனுசுல இருக்காங்கன்னா மற்றவங்களுக்கு பெனிஃபிட், மற்றவங்க குரூ ஆயிட்டே இருப்பாங்க. இவங்களை வச்சு ஃபேமிலி மெம்பர்ஸே டெவலப் ஆவாங்க. இவங்களை ஃபேமிலி மெம்பர்ஸே ரொம்ப யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் ரொம்ப ரகசியமாக இவங்களுக்கான லைஃப்பை இவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. இந்த ரகசிய வாழ்க்கைன்னு ஒன்று இந்த ஏபி வச்சுக்கும். எப்போவுமே வெளியே கண்டிப்பாக தெரியவே தெரியாது, முகத்தில் கண்டுபிடிக்கவே முடியாது, ஆக்டிவிட்டீஸ்லையும் கண்டுபிடிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு டியூவல் லைஃப் ரோல் அப்படிங்கிறது வந்து ஏபி இது வாழ்வாங்க. ஆனால் ஹார்ம் அப்படிங்கிறது இல்லை, மற்றவங்களுக்கு ஹார்ம்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்ல முடியாது. இவங்களுக்கு அந்த டைம் தேவை, இவங்களுக்கு அந்த ஸ்பேஸ் தேவை அப்படிங்கிறது தான். அதனால தான் இவங்களுக்கு எல்லாமே இந்த ஃபிலாசபிக்கலாக யோசிக்கிறது, சிரிக்கிறது கூட அந்த உதட்டோரமாக சிரிச்சுட்டு போகக்கூடிய ஒரு அமைப்பு அந்த மாதிரிலாம் இருக்கும். இவங்க வந்து ரொம்ப மனசு விட்டு சிரிக்கிறாங்க அப்படின்னா எங்கேயோ ஒரு இடத்துல அந்த சோகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, அதுவும் மறைக்கிறதுக்கும் இவங்க சிரிப்பாங்க.
அதை மறைக்கிறதுக்காக சிரிக்கிறாங்க.
இவங்களுக்கு வந்து இந்த ஏபியில் இருக்கிறவங்களுக்குலாம் லைஃப்பில் சோல்மேட்டுன்னு ஒருத்தவங்க வந்தால் மட்டுமே இவங்களால கரெக்டாக இருக்க முடியுமோ தவிர்த்து இல்லைன்னா இவங்களால இருக்க முடியாது. இவங்க ப்ராக்டிக்கலாக ரொம்ப ஹைலி ப்ராக்டிக்கல். இவங்களுக்கு அந்த எமோஷ்னல் கனெக்ட்டுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வராது இந்த ஏபியில் இருக்கக்கூடிய தனுசுக்கு. ஸோ இவங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம்னா இவங்களுக்கு ஓவும் ஏபியும் செட் ஆகும்.
ஓவும் ஏபி.
ஓவும் ஏபியும் செட் ஆகும். ஏன்னா ஓ வந்து எமோஷ்னல் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிடுவாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஏபி இருக்கிறாங்க அப்படின்னா ஏபி வந்து எல்லாமே பிளான் பண்ணி செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு அப்படி ஒரு பிளானர் தான் தேவை. வாழ்க்கையை வந்து பிளான் பண்ணி பிளான் பண்ணி கொண்டு போகிறவங்களா இருக்கிறாங்க. இப்போ ஏபிலேயே ஒரு தனுசு இருக்கிறாங்க, ஏபியில் இன்னொரு தனுசு இருக்காங்கன்னா செட் ஆவாங்க, அவங்க ரெண்டு பேரும் செட் ஆவாங்க.
ஏபி ஏபி செட்டா.
இந்த ரெண்டு ஏபி ஏபி செட் ஆவாங்க. ரொம்ப யூனிக் இவங்க.
ம்.
இது என்ன ஆகும்னா வேற யாரையும் அண்ட விட மாட்டாங்க. இவங்களுடைய உலகம் இவங்களுக்குள்ளேயே தான் இருக்கும். ஆனால் ஒரு க்ரோத் டெவலப்மெண்ட்டுங்கிறது பயங்கரமாக இருக்கும். இப்போ இந்த ஏபிலாம் வந்து இவங்களுக்கு பிஸ்னஸ் பார்ட்னரெல்லாம் வந்துட்டாங்க அப்படின்னா க்ரோத் அபரிதமாக இருக்கும். ஏன் அப்படின்னா இந்த தனுசு இந்த குரு இருக்கவங்கள யாராவது தூண்டி விட்டுட்டு வா செய்யலாம், ஹெல்ப் பண்ணு, பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா இந்த தனுசு மூவ் பண்ணாது. அப்போது வேற ஒரு ஏபி வந்து இதை செய்யும், செய்யலாம், இதை பண்ணலாம், இன்னும் டெவலப் பண்ணலாம், இப்படி பிளான் போட, அப்படி பிளான் போட. ஏன்னா பிளானிங் பிடிக்கும் இந்த தனுசு அமைப்பில் இருக்கவங்களுக்கு. ஸோ ஒரு பிளானர், பர்ஃபெக்ட் பிளானர் வராங்க அப்படின்னா இவங்களுக்கு லக் ஆக்டிவேட் ஆயிடுச்சு அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா இவங்க கூட யார் லைஃப் பார்ட்னராக வராங்களோ லிவரில் ப்ராப்ளம் இருக்கும், ஹிப்பு பகுதியிலேருந்தே ப்ராப்ளம் இருக்கும் இவங்களுடைய லைஃப் பார்ட்னருக்கு. முதுகு தண்டு வலிக்கிறது, பேக் பெயின் சிவியராக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இடுப்புலேருந்து முட்டி கால் வலிக்கிறது, முட்டி நொண்டி நொண்டி நடக்கிறது, இது எல்லாமே வந்து இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு வந்து கண்டிப்பாக வந்துடும், கண்டிப்பாக வந்துடும்.
கண்டிப்பாக வரும்.
முக்கியமாக லிவர் பார்த்துக்கணும். லிவர் இஷ்யூஸுங்கிறது இவங்க லைஃப் பார்ட்னருக்கு ஃப்யூச்சரில் டச் ஆகிடும்,
டெஃபினட்டாக வரும்.
டெஃபினட்டாக இவங்களுக்கு டச் ஆகிடும். ஏன்னா இந்த ஹிப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து இவங்களுக்கு அந்த ப்ராப்ளம்ங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்துரும் இவங்களோட லைஃப் பார்ட்னருக்கு.
இவங்களுக்கு செட்டே ஆகாத பிளட் குரூப்னா இது.
இவங்களுக்கு ஏ செட்டே ஆகாது. ஏன்னா ஏ ஒரு டோட்டல் வேற மாதிரியான ஒரு கேட்டகரி. இவங்களுக்கு மிஸ்மேட்சே ஆகிடும்னு வச்சு சொல். மிஸ்மேட்ச்னா எப்படின்னா ஏல இருக்கவங்க வந்து தாம் பாட்டுக்கு இருக்கிற ஒரு டைப்பாக இருக்கும்.
இந்த தனுசுல இருக்கவங்களுடைய ஓட்டம் வேற மாதிரி இருக்கும், இவங்களுடைய உலகம் வேற மாதிரி இருக்கும். எங்கேயுமே இந்த ஏ செட் ஆகாது. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரூம்மேட் பக்கத்துல இருக்கிற மாதிரி தான், சண்டை வந்துடும். ஆகாத ஆட்கள் கூட இருக்கிற மாதிரி தான். ரொம்ப ஸ்லோவாக ஹேண்டில் பண்ணுவாங்க. ஒரு ஏவால் வந்து தனுசை ஹேண்டில் பண்ண முடியாது, ஒரு தனுசால ஏயை ஹேண்டில் பண்ண முடியாது. ஏன்னா தனுசுக்கு வந்து அட்வென்ச்சரஸ் திங்கிங், எல்லாமே ஃபாஸ்ட் ஃபார்வர்டாக போயிட்டே இருப்பாங்க. ஏ அப்படி இல்லை. ஏ வந்து அப்படியே ஸ்டாக்னண்ட்டாக என்னத்த என்னத்த இது போதும் அப்படின்ட்டு ஒரு ஒரு கண்ட்ரோல்டு லைஃப்லலாம் இருப்பாங்கல்ல, அது வந்து தனுசுக்கு செட் ஆகாது. போர் அடிச்சிரும், வெறுத்துரும் வாழ்க்கை அவங்களுக்கு. என்னடா இது இதே போகிறோம் இதே வரோம் அப்படின்ட்டு ஏங்கி ஏங்கியே புலம்பி புலம்பியே தனுசு ஒரு வழி ஆயிடுவாங்க. இவங்க சரியில்லைன்ட்டு ஏ புலம்பி சரியாயிரும். ஏன்னா ஏ வந்து சரியான ஸ்லோ, இவங்களை பொறுத்த வரைக்கும் ஏ ஸ்லோ இவங்களுக்கு.
இப்போ ஓகே, ஓ வந்து உங்களுக்கு பயங்கரமாக செட் ஆகும், அது மாதிரி ஏபியும் செட் ஆகும். இப்போ வந்து ஏ டோட்டலாக செட் ஆகாது, பி
பி வந்து அதோடைய உலகமே வேற, அது ஒரு கிரியேட்டிவிட்டியான உலகம். கிட்டத்தட்ட ஒரு குழந்தை கையில் கிடைச்ச மாதிரி தான் இவங்களுக்கு. ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி ஒரு ட்ராவலிங்லலாம் இவங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்னு ஒன்று இருக்கு இல்லையா. பியால் ஒரு க்ரோத்தெல்லாம் இவங்களுக்கு கிடையாது. பி இருந்துக்கலாம், டிஃபெக்ட் கிடையாது. பி ஒன்றும் பாதிப்பெல்லாம் கொடுக்காது. அதோடைய வாழ்க்கை அது பார்த்துட்டு இருக்கும், இவங்களுடைய வாழ்க்கை இவங்க பார்த்துட்டு இருப்பாங்கங்கிற மாதிரி தான் இருக்கும். ரெண்டு பேருமே ஒரு அவங்களுடைய லைஃப் பாத் யூனிக்காக இருக்கும். டச் பண்ணாது, டச் பண்ணி பாதிப்பு உண்டாக்குற மாதிரிலாம் இருக்காது.
இப்போ இவங்களுக்கான ஒரு பிஸ்னஸ் பார்ட்னர், ஃப்ரெண்ட்ஷிப், அது ஒரு நண்பர்கள் அப்படின்னா எந்த பிளட் குரூப்புக்குள்ள வந்து வந்தாங்கன்னா பெட்டர், பெஸ்ட்டு.
ஏபி பெஸ்ட்டு, ஏபி பயங்கர பெஸ்ட்டு இவங்களுக்கு. ஏன்னா ஏபியால் மட்டும்தான் இவங்களை வந்து க்ரோ பண்ணி கொண்டு போக முடியும். ஓ வந்து கொஞ்சம் ஜாலியாக இருந்துடும். ஓ வந்து புஷ்ஷெல்லாம் பண்ணாது, பண்ணலைன்னா பண்ணலன்ட்டு விட்டுரும் ஓ. ஆனால் ஏபி ஒருத்தவங்க வராங்கன்னா பர்ஃபெக்ஷனிஸ்ட் அவங்கெல்லாம், இதை செஞ்சு முடிச்சே தீரணும் அப்படிங்கிறப்போ நெக்ஸ்ட் லெவலுக்கு இவங்களை புஷ் பண்ணி கொண்டு போயிடுவாங்க. ஒரு ஏபி இவங்களுக்கு ஒரு ஃப்ரெண்டாக இருக்காங்க, லைஃப் பார்ட்னராக இருக்கிறாங்க, கூட பக்கத்திலே இருக்கிறாங்கன்னா கூட இவங்களுக்கு லக்கு தான். ஏன்னா ஏபி, ஏன்னா இந்த தனுசு வந்து கிராஸ்ப் பண்ணிகிட்டே இருக்கும், அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும், லேர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி ஜாஸ்தி தனுசுக்கு. அப்போ நல்ல ஒரு டெவலப் ஆகிற ஒரு ஆள் பக்கத்தில் இருக்கப்போ இந்த மாதிரியே ஆகணும், என்னென்னலாம் பண்ணுறாங்கன்னு அப்சர்வ் பண்ணி டெவலப் ஆக ஆரம்பிச்சிருவாங்க. லக்கை வாங்கிக்கக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது அவங்களுக்கு இருக்கும்.
இப்போ தனுஷ் அப்படிங்கும்போது நம்ம ஒரு டார்கெட்டை ஒன்று செட் பண்ணிவிட்டு அதை நோக்கி தான் அந்த ஃபோக்கஸ்டாக போவாங்க அப்படிங்கிறது தான் தனுஷோட ஒரு இயல்பான ஒரு விஷயம் சொல்லி.
தனுசோட இயல்பு ஒரு விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணி போக மாட்டாங்க, பல விஷயங்கள் செய்வாங்க, மல்டி டாஸ்கர்ஸ் அவங்க. ஆனால் எதை முழுசாக முடிச்சாங்கன்னு தான் தெரியாது.
<laughs>
எல்லாமே டேலண்ட் அவங்களுக்கு வந்து மல்டிபிள் டேலண்ட்ஸு. ஆனால் ஒரு நாளைக்கு 24 ஹவர்ஸ்னா அந்த 24 ஹவர்ஸில் என்ன செய்ய முடியுமோ அதுதான். இந்த தனுசோடைய ஒரு ட்ராபேக் என்னன்னா, ஒரு விஷயத்த முழுசாக கற்றுக்கிட்டு நான் போகிறேன் அப்படிங்கிறதுக்குள்ள பாதி பேர் இவங்களை கடந்து போயிருப்பாங்க. அதுக்குள்ளே இவங்க ஐடியாஸ் நிறைய ஷேர் பண்ணியிருப்பாங்க. இதே ஒரு ஏபி வந்து கூட இருக்குன்னா இந்த ஐடியாஸை எப்படி செல் பண்ணுறதுன்னு இவங்க சொல்லி கொடுத்து ஃபோக்கஸை கரெக்டாக கொண்டு போய் வழி நடத்தி கூட்டிகிட்டு போவாங்கல்ல, இங்கே இங்கே இப்படி இப்படி போய் இதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை போ அப்படிங்கிறது கூட இருக்க ஏபி கரெக்டாக செய்யும்.
நிச்சயமாக அதே மாதிரி தனுசு ராசிக்காரங்களும் இந்த வீடியோ பார்ப்பாங்க. அவங்களோட பிளட் குரூப் என்ன, அவங்களோட குணாதிசயம் என்னங்கிறத அவங்களே கண்டுபிடிச்சிப்பாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு யார் செட் ஆவாங்கிற ஒரு விஷயத்தையுமே ஐடென்டிஃபை பண்ணிவிட்டு அதை ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்பலாம்.
நன்றி.
நன்றி.